السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ جنت کلام و مقام و نور جسام و دین اسلام صلی علی محمد وعلی علی محمد وبارك وسلم عليه اللهم إنا نسألك الهدى والتقى والنقى والعفاف والغنى اللهم عافنا واهدنا وارزقنا بالأعمال الصالحة اللهم إنا نعوذ بك من الشر ما قضيت جزا الله سيدنا ونبينا ومولانا محمد رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم اللهم ارزقنا رزقا حلالا طيبا

أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حرام وحلال قل الله أدين لكم أم على الله تفترون وقال النبي صلى الله عليه وآله وسلم குல் அமிர தீபாலின் லா யூப்தௌஃபி ஹி பி ஹம்துல்லா பஹுவாக்கு தர்வ புகழும் வல்லோனாகிய அல்லாஹு தாலா ஒருவணிக்கை உரித்தாக சாந்தியும் சமாதானமும் சர்வரை காயினான் மொஹம்மதுர் ரசூல்ல்லா சல்லாஹு அலிஹி அலிஹி வசல்லாம் அவர்களின் மீதும் சுத்த சத்திய விசுவாசத்தை பின்பற்றிய உத்தம சத்திய சகாக்கள் கிளையார்கள் நம் அறிவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக அல்லாஹுவின் நல்லடியார்களே இஸ்லாமிய வாலிப தோல தோடிகளே அல்லாஹ் நம்மை இயற்கையின் மார்க்கம் இஸ்ராத்தில் ஆக்கி வைத்திருக்கின்றான் நமது சிந்தனையும் அறியுதலும் வாழ்வும் குற்றமற்று தூய்மையாக அவனுக்குரியதாக நாம் கொள்வதற்கு முயற்சிப்பது மிக நலன்களில் நின்றும் உள்ளவைகளாக ஆகும் அல்லா இந்த உலகத்தில் இரண்டு பிரிவுகளாக வைத்திருக்கின்றான் ஒன்று அல்லாவுக்கும் ரசூலுக்கும் இதாத் வழிபட்டு முற்றிலும் அவர்களை சிறமேற்கொண்டு அவர்கள் சொன்ன அந்த வாழ்வின்படி தன்னை குற்றமற்று வாழக்கு வாழக்கூடிய நல்லடியார்கள் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மிகப் பொருத்தமான பிரியமான நல்லடியார்கள் இவர்கள் வெற்றிக்குரியவர்கள் மற்றொன்று அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாறுபுரிகின்ற மா பாவிகள் இவர்கள் இந்த இரண்டு பிரிவினர்களிலும் வாழ்வு ஒரே தரம்தான் அல்லாஹ் இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு தேவையான அனைத்து பொருளையும் தர்றான் இந்த உலகம் யா முல் அஸ்பா அல்லாஹுடைய அந்த குன் ஃபய கூனி என்ற சொல்லிற்கீழ் அது நடந்து கொண்டிருந்தாலும் யாமு பல் அஸ்பா காரண சாதனங்களை கொண்டு இந்த உலகங்கள் ஓடிக்கொண்டிருக்கும் கரெக்டாக நடத்தினாலும் இந்த உலகம் காரண சாதனங்களை கொண்டு நடந்து கொண்டிருக்கும் காரண சாதனங்களை எந்த மனிதர் அனுபவித்து கொண்டு அவனுக்கு ஹம்தும் சுக்குரும் செய்ய மறுத்தால் வயின் கஃபர்த்தும் இன்ன அதாபீ ல ஷதீப் தண்டனை கடுமையான பிடி கடுமையான வேதனை தருவேன் என்று சொல்லிட்டான் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் வழிபட்டு அவர்கள் சொன்ன சட்டதிட்டத்தினை குர்ஆன் ஹதீஸின் மூலமாக ஆய்வு பண்ணி அதை தெளிந்த நிலைகளில் விவாதமின்றி முரட்டு குணமின்றி எளிதாக அவைகளை தான் அறிந்து அமல் செய்தது அமல் செய்து கொண்டு அல்லாவிற்கு முற்றிலுமாக ரசூலுக்கு முற்றிலுமாக பயந்து வழிபட்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு வைன் சக்கர்த்தும் லாசி தன்னக்கும் முதல்ல வயின் சக்கர்த்தும் ல அசீத் அவர்கள் நன்றி செய்தால் எல்லாத்தையும் பெற்றுக்கொண்டு காரண சாதனத்தை காரணத்தை அது இல்லாத கர்த்தாவுடைய கர்த்தாவுடைய ரசூவுடைய விஷயத்தில் அஞ்சு பயந்து நடந்து கொண்டால் ல அசீத் எல்லா துறையும் உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி பாதுகாப்பளிப்பேன்றான் வயின் கவர்த்தும் இன்னாதா பிலீத் மறுத்தா, உங்களை நான் பிடிச்சிருவேன் உங்களுக்கு தப்ப முடியாது ஒரு காலம் அந்த வேதனையை குறைக்க முடியாது அப்படின்ட்டான்லாம் இப்போ இந்த விஷயத்தில் நாம் நன்றி சிந்தித்து பார்க்க வேண்டும் மனிதனாகிய நாம் பிறந்து வளர்ந்து நமக்கு அல்ல பல அருள்களை செய்து இருபத்தி ஐந்து வயதிற்கு மேல் ஆகிவிட்டால் ரெக்கை கட்டி பறக்கக்கூடிய நிலையில் நமது நிலைகளை நாமே உற்பத்தியாக்கியதை போன்று செய்து கொண்டிருக்கின்றோம் நல்லடியார்களே மானமிக்க மானமுள்ள எந்த மனிதனும் படைத்தோனை மறக்காமல் இருப்பது அவசியம் என்பதை இங்கு நாம் உணர்ந்து வாக்கணும் காரணங்கள் என்ன மகத்துவமிக்க அல்ல நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய வழிமுறைகள் இருக்க மிக மிக எளிதானவை அவைகளை நாம் சிரமமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இஸ்லாம் முஸ்லீம் முஸ்தஸ்லிம் மௌமின் இப்படி வரிசையாக இந்த தரத்தில் உள்ள எல்லாமே ஒரே கொள்கை ஒரே கோட்பாடு ஒரே வழி ஒரே அமல் ஒரே அல்லாஹ் ரசூலுடைய விஷயத்தில் நாம் கட்டுப்பட்டு நடக்கணும் லா நபி என் பகதான் சல்லல்லாவுடைய செல்லத்துக்கு பிறகு எந்த நபியும் கிடையாது ஆனால் கதாபுகள் வருவாங்க அவர்களை நாம் நம்புதல் கூடாது குழப்பத்தை உண்டு பண்ணுவதற்காக ஈமானை வழி எடுப்பதற்காக இன்றைய குழப்பமான காலத்தில் காலம் குழப்பமல்ல குழப்பமான மக்கள் வாழ்கின்ற இக்காலத்தில் நாம் அவர்களை பின்பற்றுதல் கூடாது தனக்கு சாதகம் இருந்தால் ஒன்று பாதகம் இருந்தால் ஒன்று பிரயஜனம் இருந்தால் ஒன்று நஷ்டம் வந்தால் ஒன்று அப்படி நாம் நினைக்கவே கூடாது எப்போ அந்த அல்லாவை அல்லாஹ் என்று ஏற்றுக்கொண்டோமோ அல்லாஹ் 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 லா அல்லாஹை கொண்டு எப்பொழுதுமே நாம் மாறிவிடக்கூடாது அல்லாவோடு ஒன்றி இருக்கணும் அவன் சொன்னதை கேட்கணும் அவன் சொன்ன அமலை சரியான முறையில் அந்த கால குறிப்பிட்ட காலகட்டத்தில் நாம் செய்து முடிக்கணும் அலைகு வாலிகி வசல்லம் அவர்கள் நமக்கு வாழ்வின் வாழ்வாதாரங்களை கற்றுக் கொடுத்திருக்கார் இஸ்லாத்துல ஒன்னொன்னு இஸ்லாம் போட்ட அந்த சட்ட திட்டத்தின்படி தான் நாம் வாழ முடியும் மனிதன் இப்படித்தான் இருக்க வேண்டும் இப்படித்தான் வாழ வேண்டும் இப்படித்தான் சம்பாதிக்க வேண்டும் அவன் பிறந்ததில் முதல் கபரில் வைக்கும் வரை எல்லா துறையிலையுமே இஸ்லாத்தில் பெரிய மிகப்பெரிய ஒரு மாற்றமான வாழ்க்கை உலக மக்களுக்கும் இஸ்லாமிய வாழ்வின் வாழ்வாதாரங்களுக்கும் மிகப்பெரிய நிலை இஸ்லாத்தில் வட்டி வாங்கிறது கூடாது இஸ்லாத்தில் பொய் சொல்கிறது கூடாது இஸ்லாத்தில் விபச்சாரம் கூடாது இஸ்லாத்தில் திருடி தின்பது கூடாது திருடுவதும் கூடாது இஸ்லாத்தில் பொய் பேசுவது கூடாது இஸ்லாத்தில் மனைவியை விட்டுவிட்டு மற்றவர்களை ரசிப்பதும் கூடாது பெற்ற தாய் தந்தையர்களுக்கு கண்ணியம் செய்ய வேண்டும் கூட பிறந்தவர்கள் இருந்தால் அவர்கள் வசதி அற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு உதவ வேண்டும் நல்லோர்களுடைய நட்புகள் வைக்க வேண்டும் இவ்வாறாக அடிப்படை கொள்கையிலிருந்தே நமக்கு அங்கே அல்லாஹ் அறிவுரைகள் போதிக்கிறார் சல்லல்லாஹு அலேவ செல்லும் வாழ்ந்து காமிச்சாங்க அல்லாஹனுடைய கூற்று குர் ஆன் மாணவியினுடைய கூற்று ஹதீஸ் இந்த குர்ஆன் ஹதீஸின் மூலமாக ஷரீரத்தின் சட்டங்களை அதிலிருந்து எடுத்து விலக்கி விளக்கமாக தந்தவர்கள் இமாம்கள் இமாம் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லா ஷாஃபி ரஹமத்துல்லா ஹம்பதி ரஹமத்துல்லா மாலிக் ரஹமத்துல்லா அபு யூசுப் ரஹமத்துல்லா இவர்களெல்லாம் நமக்கு மார்க்க அனுகூல சட்ட திட்டங்களை கற்றுக் கொடுத்தாங்க ஹராம் ஹலால் இமாம்களை புறம் தள்ளக்கூடிய கூட்டங்கள் இந்த உலகத்தில் வாழதான் செய்கின்றது இமாம்களும் இல்லை இமாம் ஜமாத்தோடு தொட வேண்டிய அவசியம் இல்லை எப்போ வேணாலும் தொழுதுக்கலான்னு சொல்கிறவனும் இருக்கான் நமக்கு இதா நூதி அலிசலா ஜும்மாவுக்கு மாத்திரமல்ல அல்லாஹ் அக்பர் என்ற பாங்குடை சட்டத்தை கேட்டவுடன் அப்படியே எல்லாத்தையும் எரிந்து விட்டு அல்லாஹு அக்பர் உண்மைதான் என்ற பள்ளிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வைன் சக்கர்த்தும் இல்லை அசிதன்னக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான் அதை கேட்டு மறுத்து வியாபாரம் செய்து கொண்டு உலகத்தை உழலக்கூடியவர்கள் கடும் பிடின்றான் அந்த பிடியிலிருந்து ஒரு வய தப்ப வைக்க முடியாது போங்கடா மௌத்துக்கு பிறகு பார்த்துக்கலான்னு சொல்கிறவன்லாம் முதல வாயில் மாதிரி தான் இந்த உலகம் முதலை கீரி நச்சு பொருள் மிகப்பெரிய சிங்கம் இழிக்கக்கூடிய அந்த மிருகங்களுக்கு ஒப்பாகத்தான் இந்த உலக வாழ்வு நம்மிடத்தில் அமைந்திருக்கின்றது ஒன்று நல்லதாக ஆகலாம் அதற்கு குரான் ஹதீஸ் இஸ்மா கியாச பின்பற்றனும் கெட்டதாக ஆகலாம் நாம் அவைகளை விடுவது எனவே இஸ்லாத்தின் தன்மைகளை புரிந்து அணு கிரகங்களை ஏற்று நாம் செயல்படுகின்ற பொழுதுதான் நமது வாழ்வு தெக்க தெளிவாக அல்லாவுக்காக ரசூலுக்காக நல்லோர்கள் நாதாக்கள் நடந்து சென்ற அந்த உண்மை பாதையிலே செல்கின்ற பொழுதுதான் நமக்கு விளங்கும் நாம் வெற்றியாரரோடு இருக்கின்றோம் என்று அறிவிக்கப்படும் அந்த அறிவிப்பு தான் அல்லாஹு மறை எந்த நேரத்திலும் அல்லாஹ் நம்மோடு ரசூல் நம்மோடு நல்லொருகள் நாதாக்களுடைய அரவணைப்போடு நாம் வாழ்வோம் சும்மா இல்லை வெறும் வீண் விவாதங்களை பெண்ணிக்கொண்டு எனக்கு அங்கா உள்ள சொத்து இருக்கு இங்கே உள்ள சொத்து இருக்கு என் பேச்ச மக்கள் மதிப்பாங்க நான் பயான் செஞ்ச ஆரம்பித்தா கூட்டம் கூட்டமாக தள்ளுவாங்க டே கூட்டமே தேவையில்லை வாழ்ந்த எச் அச்சம் மூட்டி எச்சரிக்கை செய்வது உண்மையை சொல்வது நமது கடமை நமக்கு பின்னால் ஒரு வய தேவையில்லை அல்லா ரசூல் சொன்னதை கேட்டு நாதாக்கள் வழியில் நாம் போயிட்டோம்னு சொன்னால் நமக்கு பிறகு அல்லாஹுடைய முன்னும் பின்னும் நாலாபுரமும் மேலும் கீழும் அவனுடைய அருள் வல்லாஹுள்ளி என்று சொன்ன மாதிரி நமக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அருளை சொல்ல வச்சுருக்கான் ஒரு பய ஒன்றும் செய்ய முடியாது வல்லரசு வல்லரசுன்னு சொன்னதெல்லாம் இன்றைக்கி பில்லரசில் நிற்கிது ஆனால் பொய்யும் புரட்டும் மக்களுடைய இரத்தங்களையும் குடிப்பதற்காக பொருளாதாரத்தை வாங்கி மீடியோவும் வீடியோவும் தாண்டவமாடுகின்ற தரித்திரியம் பீடிக்கப்பட்டவர்களாக அறுத்தவருடைய பொருளுக்காக அடுத்த சமூகத்தை கூறு போடக்கூடிய நிலை இன்னைக்கு இந்த உலகத்தில் ஆகிக்கொண்டு நாம் யாருக்கும் அஞ்ச வேண்டும் அவசியமில்லை அல்லாஹமுக்கு மட்டும்தான் அஞ்சலும் நம்மை படைத்தான் அதே போன்று நாம் யாருக்கும் எந்த தொல்லையும் கொடுக்கவும் கூடாது சரியத்தை ஃபாலோ பண்ணுங்க மார்க்க அனுகூலங்களை வாழ்க்கைக்கு கொண்டு வாங்க நீங்கள் பெற்ற பிள்ளைக்கு சிறுவயது முதல் நல்லொழுக்கம் கல்வி ஞானம் கல்வி எல்லாம் கற்றுக் கொடுங்க ஆனால் கல்வி இந்த மண்ணுக்கு மேல்தான் உதவும் சம்பாதிக்கலாம் இங்கிலீஷ் பேசலாம் அல்லது என்ன பாஷையில் படிக்கிறோமோ அந்த பாஷை பேசலாம் ஆனால் எல்லாம் மண்ணுக்கு உறிஞ்சி கீழ் இறங்கிவிட்டால் அத்தறியப்பட்டு லிசானன் அரபியன் முபீன் அல்லா சொன்ன அந்த அரபி மட்டும்தான் வரும் அப்போ நீங்கள் விளங்கிக்கங்க இஸ்லாம் எங்கே இருக்கின்றது இஸ்லாத்தை நாம் எப்படி கவர்ந்திருக்கின்றோம் இஸ்லாம் நம்மை எப்படி கவர்ந்திருக்கின்றது என்ற அந்த சூழல் நம்மிடத்திலே இல்லை நாம் தெளிவு பெற அல்லாஹுடைய அருளை உண்மையான முறையில் எடுத்து நிரப்பதற்குண்டான பாக்கியத்தை நாம் செயல்படுத்த வேண்டும் வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து உண்மை இஸ்லாமிய விசுவாசிகளாக ஆக்குவதற்கு அருள் பிளம்பாகிய இஸ்லாத்தின் நடைமுறைகளை வாழ்வாக நாம் எடுத்துக்கொள்ள அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும் நம்முடைய பாதங்களை தீனிலே நிலைக்கச் செய்யட்டும் நாம் எல்லா விதமான குற்றங்களிலிருந்து எல்லா விதமான பொய்களிலிருந்து எல்லா விதமான அகங்காரங்கள் ஓங்காரங்களிலிருந்து நம்மை அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தி அவனது தெய்வீக மறையின் பிரகாரம் மாணவியின் வாழ்வின் பிரகாரம் நம்மை வாழ வைத்து இஜமா பியாஸை கடைபிடிக்கக்கூடிய உண்மை விசுவாசிகளாக ஒற்றுமையுடன் அன்பு அறம் அமைதியுடன் நம்மை அல்லாஹ் வாழ வைப்பானாக ரபில் வசலாம் அஸ்லாமலை வரமத்துள்ளாஹி வரகாத்தூ அஸ்லிம் தஸ்லிம்